அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கி நான் என்னென்ன செஞ்சேன், என் பையன் எனக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ணுனா, அவர் என்ன செஞ்சார், இது எல்லாமே வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து மிஸ் பண்ணாமல் மறக்காமல் பார்த்துருங்க. என்னோடய சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மாவாட்டி பலவிதமாக நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து பணியாரம் கேட்பான், ஒரு பையன் வந்து தோசை கேட்பான். அதனால் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 10 கரண்டி வந்து மாவு எடுத்து வச்சுட்டேன். அதில் வந்து கொஞ்சோண்டு பணியாரமும் ஒரு அரை கப்பு வந்து மாவு எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சம் தோசையும் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அதுக்கு என்ன வச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் சட்னி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. தேங்காய் சட்னியும் சாம்பாரும் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சுங்க இட்லி பொடி அரைச்சி. ஏன்னா நான் ஸ்கூலுக்கு போகிற டைம் அதிகமாக, வேலை அதிகமாக இருக்குது, வேறு வழி இல்லை. சரி நம்ம சும்மா இருக்க நேரங்களில், லீவு நேரங்களில் வந்து இட்லி பொடி அடித்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்கூலுக்கு கிளம்புறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இட்லி பொடியை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி பொடியை அடிக்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கு நான் என்னென்ன போட்டேன் அப்படின்றத பாருங்கள். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் அரைங்க, ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். நான் என்னென்ன போட்டேன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்து வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு வந்து ஒரு 100 கிராம், துவரம்பருப்பு ஒரு 100 கிராம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி, 2 கைப்பிடி கூட எடுத்துக்கலாம் முருங்கைக்கீரை. அப்புறம் 2 கைப்பிடி கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பூண்டு. அப்புறம் அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பொரிகடலை போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிட்டு பட்டை வத்தல் நல்லா வறுத்து வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு நீங்கள் வந்து கொஞ்சோண்டு ஆற வச்சு, அதாவது ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த இட்லி பொடியை ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இட்லி பொடினா உசுருங்க, எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இட்லி பொடி. எனக்கும் என் வீட்டுக்காருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் பசங்க அப்பப்போ எடுத்துக்கிருவாங்க. இருந்தாலும் என் வீட்டுக்காருக்கு எனக்கு வந்து இட்லி பொடினா ரொம்ப ரொம்ப உயிர். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எப்பயுமே வந்து சட்னி வச்சுருந்தாலும் சரி, பக்கத்துலேயே கொஞ்சம் இட்லி பொடியும் எண்ணெயும் வச்சு ஊற்றி சாப்பிட்டா தான் எங்களுக்கு அந்த நாளே வந்து ஒரு ஃபில்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி சாப்பிடுவோம். நீங்களும் இதே மாதிரி என்னைய மாதிரி சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானும் உங்களை மாதிரி தான் அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் முருங்கைக்கீரையும் இந்த கருவேப்பிலையும் நம்ம ஏன் போட சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ரெண்டுமே வந்து கால்சியம் சத்து இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, ஏகப்பட்ட சத்துக்கள் வந்து அதில் இருக்குங்க. அதனால தான் உங்களை நான் போட்டு அரைக்க சொல்கிறேன். ஏன்னா குழந்தைங்க வந்து கருவேப்பிலையும் சாப்பிட்றதில்ல, கீரையும் சாப்பிட்றதில்ல. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பொடிகளை வந்து எது எதுக்கு நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ சாம்பார் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக ஒரு ஸ்பூன் அப்படியே மேலாப்பில் தூவி விட்டு இறக்கி நீங்கள் சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் இட்லி பொடிக்கு பயன்படுத்தலாம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோசைக்கு மேலே வந்து நம்ம இட்லி பொடி போட்டு தோசை ஊற்றுவோம். அதுக்கு பதிலாக இந்த இட்லி பொடியை போட்டு நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் வெரைட்டியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எதுக்கெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊத்தாப்பத்துக்கு போடலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது நம்ம வறுவல், பொரியல், அவியல்லாம் பண்ணுவோம். அதுக்கெல்லாம் வந்து தூவி விடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். என் சின்ன பையனுக்கு பணியாரம்னா நிறையா பிடிக்கும். அதனால் வந்து அவர் வந்து தோசை வேணாம், எனக்கு பணியாரம் மட்டுமே போதும்னு சொல்லிட்டாரு. அவர் எப்பயுமே நான் மாவு அரைச்சோன்னே உடனே பணியாரம் தான் அப்படின்னு வந்து பக்கத்தில் நின்று கேட்டுக்கிட்டே இருப்பார். அவருக்காண்டி பணியாரம் சுட்டாச்சு. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் என்னென்ன பிடிக்கும் அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணுங்கள். இப்படி ஒரு மாவு அரைச்சாலே போதுங்க. அதில் என்னென்ன வெரைட்டி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணியாரம் பண்ணலாம், ஊத்தாப்பம் பண்ணலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மசால் தோசை பண்ணலாம், ஆனியன் தோசை பண்ணலாம், தக்காளி தோசை பண்ணலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகு தோசை பண்ணலாம், கருவேப்பிலை தோசை பண்ணலாம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த இட்லி பொடி, இது என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்கள் மேலே தூவி சாப்பிட்லான்னு சொன்னேன்ல, இன்னொரு ஐடியா என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ வந்து 2 கப்பு மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இந்த பொடியை வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா தூவி விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து மடக்கி தான் நம்ம எடுக்கணும். அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட முடியாது, கீழே உதிர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அந்த எவ்வளவு கப்பு மாவு எவ்வளவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பொடியை வந்து அதோட கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு இதுக்குள்ளே என்ன போடலாம் அப்படின்னா வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதுக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே தோசை சுட்டிங்க அப்படின்னா நல்லா மணமாக முருகலாக டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்மளுக்கு என்னென்ன ஐடியாஸ் ஏற்படுதோ அந்த ஐடியாஸை வச்சு நம்ம விதவிதமாக சமைச்சு நம்ம வீட்டில் இருக்க எல்லாரையும் வந்து அசத்தலாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எல்லோரும் எப்படி பாராட்டு வாங்கினீங்க, உங்களை யாரெல்லாம் பாராட்டுனாங்க அப்படின்றத என்னோட ஷேர் பண்ணி பேசுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி தாங்க நம்ம நாட்கள் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம என்ன சமைக்கிறோம், என்ன சமைக்கிறோம், என்ன சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே ஒரு பெரிய தலைவலியாக இருக்கும். ஏன்னா லேடிஸ்னாலே வந்து சமையல் அப்படின்றப்ப நம்ம யோசிச்சு யோசிச்சு தான் எல்லாமே நம்ம பண்ணி ஆகணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் பிடிக்கும், ஒரு விஷயம் பிடிக்காது. ஒருத்தவங்களுக்கு தக்காளி தோசை பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு மிளகு தோசை பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு ஆனியன் தோசை பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு சாம்பார் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு சட்னி பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு வந்து இட்லி பொடி பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம யோசிச்சு யோசிச்சு பண்ணணும் அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம ப்ரிப்பேராக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்றைக்குமே வந்து நம்மளுக்கு வந்து என்ன வேலை செஞ்சாலும் அதை ஈஸியாக சுலபமாக நம்ம செஞ்சு முடிச்சுட்டு போயிடலாம். இந்த மாதிரி தாங்க நம்ம நாட்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நகர்ந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. வாழ்க்கையும் அப்படி தான். வாழ்க்கை வந்து இப்படின்றதுக்குள்ளேயும் நேரம் முடிஞ்சு போயிடுது. வாழ்க்கை வந்து இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய்கிட்டுருக்குங்க. காலமே வந்து ஃபாஸ்ட் யுகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அதனால் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி தான் சமைச்சு ஆக வேண்டியதாக இருக்குது. அதுவே ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன பண்ணியிருப்போம், நம்ம அம்மா அப்பா அவங்க என்ன சமைச்சு தராங்களோ அதை தான் சாப்பிட்டு நம்ம வளர்ந்து வந்திருப்போம். இப்போ இருக்க பிள்ளைங்க அப்படியா சாப்பிட்றாங்க? அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் சமைச்சு வச்சுட்டீங்க அப்படின்னா அவங்க நம்மளையும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க, நம்மளுக்கும் ஒரு பெரிய தலைவலி வராது. நம்ம கரெக்டாக சமைச்சு கொடுத்தோன்ற ஒரு திருப்தியும் இருக்கும். அவங்களும் சாப்பிட்டோம் அப்படின்ற திருப்தியோடு ஸ்கூலுக்கு கிளம்பி போவாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பேஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம வந்து அப்பப்போ தான் நம்ம ரெடி பண்ணுவோம். அதுவும் ஒரு நல்ல விஷயந்தான். இருந்தாலும் இப்போ வேலைக்கு போகிற பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்போ அவங்க வந்து ரெடி பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுங்கள், கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு உப்பு, அது வந்து இஞ்சி உப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அடித்து நீங்கள் ஒரு பாட்டில்லையோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ போட்டு நீங்கள் அடித்து வச்சு ஃப்ரீசருக்குள்ளே தாங்க வைக்கணும், வெளியே வைக்கக்கூடாது. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா தான் அது கெட்டு போகாது. நீங்கள் தப்பி தவறி மறந்துட்டு வெளியே வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேஸ்ட்டாக போயிடும். தயவு செஞ்சு ஃப்ரீசரில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போ யூஸ் பண்ண போகிறீங்க, மறுநாள் வந்து இப்போ மட்டன் எடுக்க போகிறீங்க இல்லை சிக்கன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதை வந்து வெளியே எடுத்து வச்சிடணும். ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே வந்து நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அது மெல்ட் ஆகி நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். திரும்பி அதே மாதிரி பக்குவத்தில் பாட்டிலில் வச்சு நீங்கள் மூடி வச்சிடலாம். இப்படி தாங்க நம்மளோட வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போகணும். அப்புறம் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தட்டாம்பயிறு குழம்பு தாங்க. ரொம்ப நாளாச்சுங்க தட்டாம்பயிறு குழம்பு வச்சு. இந்த தட்டாம்பயிறு குழம்பு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் என்னென்ன போட்டு வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டாம்பயிறு, கத்தரிக்காய், மாங்காய், அப்புறம் குச்சி கருவாடு இதெல்லாம் போட்டு தான் அந்த தட்டாம்பயிறு குழம்பு வச்சேன். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து பப்பாளி ஜூஸ் போடுவோமா ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொன்னால், சரி வா போடலாம். இப்போ அடிக்காமல், அதாவது பப்பாளியை வந்து அடிக்காமல் பப்பாளி மிக்சர் ஜூஸ் தான் நாங்கள் போட்டிருக்கோம். எப்படி வந்துச்சு அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து இந்த தடவை மிக்சியில் அடிக்கலை, ஏன்னா பழம் வந்து நல்லா கனிஞ்ச பழமாக இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் அந்த பருப்பு கடைவோம் பார்த்தீங்களா, மேஷ் பண்ணுவோம்ல, அதை வச்சு நல்லா மசிச்சிட்டோம். இதுவும் சூப்பராக இருந்துச்சு. நல்லா அசல் வந்து மிக்சர் ஜூஸ் மாதிரி செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. பப்பாளி பழத்தை நல்லா நசுக்கி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வாழைப்பழம் கொஞ்சம் இருந்துச்சு, ஊர்லேருந்து கொண்டு வந்தது, தோப்பில் இருந்தது. அதையும் நல்லா மேக்ஸ் பண்ணி அப்படியே போட்டு அப்படியே கிண்டியாச்சு. கிண்டினோன்னு சூப்பராக இருந்துச்சு. அதோடு என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த சப்ஜா சீட்ஸு அதையும் கொஞ்சம் கலந்துட்டோம். கொஞ்சோண்டு பால் இதெல்லாம் கலந்து அப்படியே ஸ்பூன் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக, செம்ம டேஸ்டியாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சின்ன பிள்ளைங்களெல்லாம் என்ன பண்ணுவோம், கடைகளில் போய் மிக்சர் ஜூஸ் குடிப்போம். இப்போ நம்ம வீடுகளே இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் எப்போல்லாம் தோணுதோ உங்கள் மரத்தில் வந்து பறிச்சுட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், யம்மியாக இருக்கும். இந்த மிக்சர் ஜூஸ் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் யார் ட்ரை பண்ணியிருக்கா அப்படின்றதையும் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம் சொந்தங்களே.